ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், pudina வளர்த்துறது ரொம்ப ஈஸி தாங்க. யார் வேணும்னாலும் வளர்த்தலாம். சின்ன குழந்தைங்க கூட அதை ட்ரை பண்ணலாம். ஆனால் அந்த பூச்சி தாக்குதல் மாதிரி வருது பார்த்திங்களா, இலையெல்லாம் நல்லா சுருண்டு சுருண்டு போயிடும். அதுலேருந்து நம்ம எப்படி அந்த செடியை பாதுகாக்கலாம், அதுக்கப்புறமா நிறையா டைம் நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இந்த ரெண்டு பாட்டில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, ஒன்றில் நாட்டு ரக புதினாவும் இன்னொன்றில் ஹைப்ரிட் ரக புதினாவும் இருக்குங்க. நாட்டு ரகம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன இலையாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும், சமைச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹைப்ரிட் ரக புதினா இலையெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், டேஸ்ட்டும் நார்மலாக இருக்கும், வாசம் வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸு. இப்போது நம்ம வந்து ஹைப்ரிட் ரக புதினாவே இப்போ மார்க்கெட்டில் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க நல்லா தள தளன்னு தான் இருக்கும். அதுக்கு யூரியா போட்டாங்க அப்படின்னா நல்லா இலைகள்லாம் நல்லா பெருசு பெருசாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே மாதிரி நோய் தாக்குதலும் பெருசாக இருக்காது. ஏன்னா அதுக்கு வந்து பூச்சி மருந்து தெளித்தோன்னா அந்தளவுக்கு அந்த இலை சுருட்டெல்லாம் வராது. இப்போ நாம் வீட்டில் போடுறோம் பார்த்தீங்களா, வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு எந்த ஒரு மருந்துமே தெளிக்க மாட்டோம். அதனால் ஆர்கானிக்காக இருக்கிறதுனால தாராளமாக நாம் அட்லீஸ்ட் ஒரு 2-3 பாட்டிலனாலும் டெய்லியுமே நம்ம வச்சு வளர்த்தோன்னா பிரியாணிக்கு இல்லைன்னா சட்னிக்கு எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த pudina கட்டை நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது தாங்க. நம்ம கட்டிங்ஸ் எப்படி நம்ம எடுக்கணும்னா, நல்லா அடிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டெல்லாம் நல்லா பச்சையாக இல்லாமல் கொஞ்சம்னாச்சும் ஒரு ஊதா கலர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, நமக்கு பார்த்தாவே தெரியும், கொஞ்சம் முத்துன தண்டு மாதிரி எடுத்துக்கணும். அப்புறமா அந்த இலையை நம்ம பறிக்கும் போது உருவக்கூடாது, விரல்லையே நம்ம அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். உருவனோன்னா அந்த ஸ்டெம்மு ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடும். அப்புறம் செடி வளராதுங்க, அப்படியே அந்த குச்சி காஞ்சு போயிடும் நட்டு வச்சாலுமே. இந்த ஸ்டெம்மெல்லாம் நம்ம இப்போ தண்ணியில் தான் போட்டுக்க போகிறோங்க. நான் ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஒரு சில ஸ்டெம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது, அது ஒரு டப்பாலையும், இன்னொரு டப்பாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டெம்மாக இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் பச்சையாக கூட இருக்கும், கீழே அடி வரைக்குமே கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதெல்லாம் இன்னொரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தளிர் வர ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நாள்லேயே லைட்டாக, ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, வர மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த குருத்து மாதிரி லைட்டாக அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறமா சின்ன சின்னதாக நான் போட்டு வச்சிருந்தீங்களா அந்த கட்டிங்ஸை, அதில் சுத்தமாகவே எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. தேர்ட் டேயில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தளிரும் வந்துருச்சு, அடியில் வேருமே லைட்டாக வந்திருக்கு. அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் நட்டு வைக்கும்போது காமிக்கிறேன். இப்போது இந்த சின்ன சின்ன சின்னதாக கட்டிங்ஸ்லாம் வச்சிருந்தீங்களா, அதில் சுத்தமாகவே தளிர் பெருசாக எதுலேயும் வரல, ஒன்றே ஒன்றில் தான் வந்து வந்திருந்தது லைட்டாக. அதனால் சின்னதாக இருக்கிற ஸ்டெம்மை விட்டுட்டு பெருசாக இருக்கிற ஸ்டெம்மை மட்டும் நான் நட்டு வச்சுக்கிறேங்க.
இப்போது இதை நட்டு வைக்கிறதுக்கு என்ன பாட்டிங் மிக்ஸு, என்ன சைஸ் பாட் எடுத்துக்கிறேன் அப்படின்றத சொல்கிறேங்க. புதினாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அகலமாக இருக்கக்கூடிய பாட்டாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல தான். ஆனால் நான் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா 9க்கு 9 சைஸ் உள்ள ஒரு பாட்டு, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். மேலே மட்டும் கொஞ்சம் அகலமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபுல்லாக அகலமாக இருக்க மாதிரி ட்ரே மாதிரி எடுத்துட்டிங்கன்னா இன்னுமே நல்லா படர்ந்து வளரும். இப்போ என்கிட்ட இதுதான் இருக்குது. பாட்டிங் மிக்ஸ் பார்த்திங்கன்னா மண்ணுங்க, தோட்டத்து மண், தொழு உரம், அதுக்கப்புறமா கொக்கோபித் மூணுமே நல்லா ஈக்குவலாக எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் போட்டுக்கலாம். இப்போது இந்த கட்டிங்ஸில் வந்து எந்தளவுக்கு 3 நாளில் வேர் வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் நல்லாவே வேர் வந்திருக்கு. நம்ம எப்போவுமே கட்டிங்ஸ் வைக்கும்போது ஹோல்ஸ் ஆல்ரெடி போட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சோன்னா தான் வேர் வந்து டேமேஜ் ஆகாதுங்க. நல்லா நட்டு வச்சுட்டு தண்ணி ஊற்றி விட்டுடலாம். இதுக்கப்புறம் தண்ணி நாம் டெய்லியுமே ஊற்றணுங்க. அப்போ தான் நல்லா தலை தலைன்னு வளரும். அடி வரைக்குமே நல்லா நனையிற மாதிரியே ஊற்றி விடுங்க. ஓகேங்களா? இப்போது நான் ஆல்ரெடி போட்டு வச்சதை காமிக்கிற பாருங்கள். ஒரு பாட்டில் அங்கங்கே இருக்க மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு அறுவடை இன்னும் பண்ணக்கூட இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம கொடுப்போம் இல்லைங்களா, தொழு உரத்தையும் நம்ம கொடுக்கலாம். கொடுத்தோன்னா அடர்த்தியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 3-4 டைம்னாலும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இதே மாதிரி சிஸ்ஸரை வச்சு தாங்க நம்ம கட் பண்ணணும். கத்தி வச்சு கட் பண்ணோன்னா கூட வேர் வந்து டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. ஏன்னா லைட்டாக ஆடிச்சுனாலும் வேர் டேமேஜ் ஆகும் இல்லைங்களா. சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு அறுவடை இந்த பாட்டில் நான் ஆல்ரெடி இதெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். இதுக்கப்புறமா தொழு உரம் ஒரு 2 கையளவுக்கு போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே போதுமானதுங்க. இப்போது இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இலை சுருட்டலே வராது. இதுக்கப்புறம் ஒரு 2-3 ஸ்டேஜுக்கு அப்புறம் 2-3 டைம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் தான் இலை சுருட்டலில் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நல்லா தலையை தலையை பார்த்தீங்கன்னா எப்படியும் இலை சுருட்டல் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த வெங்காய தோல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆரஞ்சு தோல், இதெல்லாம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதை தெளிக்கிற மாதிரியே நீங்கள் செடிக்கு தண்ணியாகவே ஊற்றலாம். இப்போது ஒரு சில இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி கேப் வரும் பார்த்தீங்களா, நடுவில் சுற்றியும் அந்த கீரை வந்து முளைச்சிருக்கு, ஆனால் நடுவில் வந்து கேப் இருக்கும். அதுக்கெலாம் என்ன பண்ணலான்னா இன்னும் கொஞ்சம் மண்ணே நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அதுவே படர்ந்து வந்துடும் நமக்கு. வேறு எதுவுமே நம்ம பண்ண வேண்டியதில்லை. சின்ன சின்ன இந்த மாதிரி சின்ன சின்ன இதை வந்து நம்மளே யோசிச்சு பண்ணணுன்னாவே போதுங்க.
இப்போ இந்த பாட்டில் வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி கேப் பண்ணிட்டேங்க. அதனால் மண்ணை நான் திரும்பி ஃபில் பண்ணேன். இப்போ பாருங்கள், மண் ஃபில் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், லைட்டாக தான் கேப் இருக்குது, நல்லாவே தழைஞ்சு வந்துருச்சு. நான் மண்ணும் தொழு உரம் இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டு விட்டேன். மோஸ்ட்லி இதுக்கெலாம் வந்து நான் தொழு உரம் தான் போட்டேன். பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு வெங்காயத்தூள் ஆரஞ்சு தூள் நல்லா ஊற வச்சு ஒரு 4-5 நாள் ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம ஊற்றி விட்டோம்னாவே, தெளித்து விடுற மாதிரி ஊற்றி விட்டோம்னாவே போதுங்க. சிம்பிளான இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக நீங்களுமே புதினா வளர்த்தி எடுக்கலாம். இப்போ நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்ட்டு பிகினராக இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோடு பார்க்கலாம்.